கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அதுதான் வீடியோ பேசி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சிக்கலான ஒரு விஷயம் இருக்குது. நேர்மை அந்த பதில். உன்னை கூட என்னால் ட்ராவல் பண்ண முடியல, நீ பேசினே போறியா, உன்னை கூட என்ன பண்ண முடியல என்னால். கரெக்டு. அதுக்கு தான் ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறேன். உனக்கு சத்சங்கத்தை வந்து தான் கேட்டு போயிருப்ப. இதை சொன்னார் அவர் என்னுவே, ஏன் அப்புறமா போய் கேட்டால் வேறு மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டுமே கூட இருக்கும். இங்கே தானே உட்காந்து தான் சில இதை பண்ணேன். இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கிரிக்கெட் ஆடுறதுக்கு போய் பணம் கட்டிட்டு முன்னாடி போய் உட்காந்துங்கிறீங்க. ஒருத்தர் வீட்டில் உட்காந்து பார்த்துங்கிறாரு. யாருக்கு எல்லா காட்சியும் தெரியும்? ஏன் ஒரு 10-20 ஆங்கிள் வச்சு படம் எடுத்து என்ன பண்ணிக்கிறான்? ஆமாம், அது ஒரு 3-4 வாட்டி ஸ்லோ வர போட்டு போட்டு காட்டுவான். அவர் பாப்பாரு, ஏன் ஒரு ஆங்கிள் உட்காந்து பார்த்துங்கிறாரு. நான் லைவ் பார்த்தேன்னு வேறு. ஆனால் நம்ம என்ன பார்த்துங்கிறான்? டிவியில் பார்க்குற எப்படி பார்க்கலாம்? நானாக சொல்கிறேன், எந்த அந்த ஸ்பீடு இருக்கும் 1x speed மைனஸ்லலாம் கூட போக முடியும். மைனஸில் வச்சு கேட்டு நிதானமாக பேசிட்டோம். இல்லை அப்பப்போ என்ன பண்ண நித்தி நித்தி கேளு, தப்பு கிடையாது. உன்னுடைய நேர்மை எனக்கு பிடிச்சிருக்குது. இது வந்து நிறைய பேருக்கு நடக்கும், வெளியே சொல்ல மாட்டீங்க. வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது எல்லாரும் கூடவும். என்னுடைய வேகத்துக்கு உங்களால் ஈடு கொடுக்க முடியாமல் போயிடலாம், எனக்கு தெரியுது அது. அதுதான் இந்த வீடியோலாம், புரியுதா? அப்புறமா இதை வெட்டி என்ன பண்ணுவாங்க, தனித்தனியாக கேள்வி ஆகிடுவாங்க. ஒரு 3 மணி நேரம் நான் பேசிக்கிறேன், தொடர்ந்து 3 மணி நேரம் கேட்கும்போது உங்களுக்கு டயர்டாக கூட ஆகிட்டு இருப்பீங்க. சில பேர் தூக்கம் வந்து தூங்கி சொன்னீங்க, அப்பா ஒரு சொல்லி எழுப்பிட்டாரா. நல்ல வேலை அவர் எழுப்புறதுக்கு ஒரு வார்த்தை இருக்குது. ஆளாளுக்கு அந்த வார்த்தை வேற வேற மாதிரி புரியும், வேற வேற நேரத்தில். கரெக்ட் தானே? தப்பு இல்லை ராஜா. என்ன பண்ணோம் நம்ம? தப்பு கிடையாது. எல்லாராலையும் மன ஓட்டத்தோட ஈடு கொடுக்க முடியாது. இப்போ போனவங்களுக்கு கூட என்னடா இப்படிலாம் ஒரு கேள்வி, இது நொட்டை, இது முதல்ல சொல்லியிருந்தாலும் நான் போயிருக்க மாட்டேன் தானே. கரெக்ட் தானே? கடவுளை கூட பேசினா என்ன கூட ஏன் பேசினா, ஐயோ நம்மளை வச்சு செய்கிறானேன்னு அப்படியே பதைக்கும் உள்ளெல்லாம். எனக்கு தோணாத்தியா உனக்கு தோணுச்சின்னு வாருங்க வேற. எனக்கு தோணலையே உனக்கு ஏன்டா தோணுச்சு? எனக்கு என்ன பண்ணுறது, நம்ம பொறப்பே அப்படிதான். நம்ம பார்க்கறதெல்லாம் பார்த்தே பழகிட்டோம் பாரு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.